Hello guys, welcome to Vinu Manhwa Recap. இப்போ வந்து பார்ட் ஃபார்ட்டி ஒன் அதான் கைஸ் பார்க்க போகிறோம். வளவன் பேசும் சாப்டருக்குள்ள போகலாம் கைஸ். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் அந்த டஞ்சனில் தான் காட்டுறாங்க. ஜின்னா வந்து இருந்துட்டு ஒரு வழியாக இந்த மழைப்பனி வந்து போட்டு தெளியாச்சு, நான் வந்து இது எதிர்பார்க்கவே இல்லை, இது இவ்வளோ நேரத்துக்கு வந்து இழுத்துட்டு போகும்னு சொல்லி நேரத்தை அப்படின்னு சொல்லி ஜின்னா சொல்லிகிட்டு இருக்கு. அதே நேரத்தை வந்து ஹீரோ அங்கே வருவார். ஹீரோ வந்து அந்த ஐஸ் ஆஃப் ஆனிபஸுங்கிற ஸ்கில்லை வந்து யூஸ் பண்ணி எங்கே இருக்குதுங்க இன்ஃபர்மேஷன் கிடச்சிட்டு வந்திருப்பார். அப்படி வந்துட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு பரவாயில்ல ஜின்னா, நீ வந்து கொடுத்த வேலையை முடிச்சிட்ட, நான் வந்து உனக்காக வந்து ஸ்கெல்டன்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது ஜின்னா வந்துட்டு டேய் நீ வந்து என்னை போட்டு அப்யூஸ் பண்ணிகிட்டு இருக்க, உனக்கு புரியலையா, ஏன்னா வந்து எவ்வளோ தான் வேலை வாங்குவ அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு வள வளன்னு பேசிகிட்டு இருக்காது ஜின்னா, நான் தான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் வந்து ஸ்கெல்டனை வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்தேன். இப்படிக்குமே வந்து நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டால் கூச்சப்படாமல் கேளுன்னு தானே சொன்னேன். சரி இப்போ நீ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இந்த ஹண்ட்டை வந்து மேட் பண்ண காட்டி இப்போ நான் வந்து ஃபோர்த்து ஃப்ளோருக்கு போகலான்னு சொல்லி ஹீரோ ஜின்னா இப்போ ஃபோர்த்து ஃப்ளோருக்கு போவாங்க. இப்போ சீனன் கட்டாகி அந்த வெளியில் கேட்டுக்கு வெளியில் போகுது. கேட்டுக்குள்ளே அந்த மொட்டையும் தான் வந்து பேசிகிட்டு இருப்பான் இந்த மாதிரி செக்ரட்டரி கிட்ட. நான் வந்து நினச்ச மாதிரியே தான் போயிட்டுருக்கு, எல்லா பீப்புள்ஸோட கவனமே வந்து இந்த மாதிரி கிம்மு கிட்ட தான் இருக்குது. கிம்மு வந்து அந்த டஞ்சன்லேருந்து வெளியே வர மாட்டான் அப்படின்னு சொல்லி எல்லோரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் வந்து அவன் உயிரோடு தான் இருக்கான். இது வந்து மக்கள் மத்தியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாப்புலர் ஆகிட்டு காட்டு தீ மாதிரி பரவிக்கிட்டே போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லும்போது செக்ரட்டரி வந்துட்டு ஆனால் சார் இந்த இவங்க போய்க்கிற டஞ்சன் வந்து எந்த அளவுக்கு வந்து ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து இந்த அந்த குட்டி பேபி ட்ராகன் போனாங்களா அந்த ட்ரா அந்த டஞ்சனை விட இது கொஞ்சம் டேஞ்சரஸ் தான் அப்படின்னு சொல்லும்போது செக்ரட்டரி இருந்துட்டு என்ன சார் சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லும்போது ஏன் சொல்கிறேன்னா இது வந்து நரகத்தின் நாய் வந்து அங்கே வந்து அந்த இடத்த வந்து காவல் காத்துட்ருக்குது. அதுக்கு இருக்க ஸ்பெஷல் பவர் என்ன வந்து ஹெல் ஃபயர் தான். அந்த ஹெல் ஃபயர் வந்து ஏதாச்சும் மேலே பட்டுச்சுன்னா அது வந்து முழுசாக வந்து டெஸ்ட்ராய் பண்ணுற வரைக்கும் அந்த ஃப்ளேம் அணையவே அணையாது. அதனால தான் வந்து இந்த ஜப்பானின் ஜப்பானில் வந்து யாருனாலுமே வந்து அந்த இதையும் வந்து கிளியர் பண்ணவே முடியல அப்படின்னு சேன் வந்து செக்ரட்டரி கிட்ட சொல்ல, செக்ரட்டரி இருந்துட்டு ஆனால் சார் இந்த மாதிரி ஜின்னா போய்க்கிறாரு அவருக்கு எதுவும் ஆகாதா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அந்த சேன் வந்துட்டு நீ ஒன்றும் கவலைப்படாத செக்ரட்டரி, அவன் வந்து சாப்பாடு ராமன் தான், ஆனால் அவனுக்கு வந்து சேஃப்டின்னு ஒரு விஷயம் வச்சுட்டா அவன் அதை தான் வந்து ஃபஸ்ட்டு பார்ப்பான். அது மட்டும் இல்லாமல் அவன் மட்டும் தனியாக அந்த டஞ்சனுக்கு போகல, கூட கிம்முன்னு தான் போயிருப்பான். அதனால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து எப்படி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வருவாங்கன்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்ல இப்போ சீனன் கட்டது கைஸ். இப்போ சீனங்கடை டஞ்சனுக்கு போகும்போது ஹீரோ வந்து இப்போ எல்லாருமே ஃபோர்த் ஃப்ளோரில் தான் இருக்கிறாங்க. ஹீரோ வந்து ஒரு பள்ளத்துலேருந்து வந்து ஏறி வர்ற மாதிரி காட்டுறாங்க. ஹீரோ வந்து அந்த சீல்டு வந்து அவர் முதுகில் வந்து வச்சுருப்பார். அப்புறம் ஹீரோ வந்து ஒரு வழியாக மேலே வந்ததுக்கப்புறம் வந்து ஒரு வழியாக நான் வந்து கிடச்ச இன்ஃபர்மேஷன் வந்து இப்போ கரெக்டாக போச்சு, நல்ல வேளை நான் வந்து இதை எடுத்துட்டேன், யாருமே வந்து நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க இந்த மாதிரி இந்த சீல்டு வந்து இந்த மாதிரி பள்ளத்துக்குள்ளே கிடைக்குன்னு சொல்லி, இப்படி மட்டும் இல்லாமல் நம்ம இதை கிளியரே பண்ணியிருந்தாலும் இந்த சீல்டு வந்து நமக்கு கிடச்சிருக்காது அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிகிட்டு இருக்க. அப்போ ஜின்னா வந்து டேய் என்னடா அங்கே படுத்துட்டு பண்ணிகிட்டு இருக்க, உன்ன மாதிரி வந்து ரிலாக்ஸாக வந்து யாருனாலையும் இருக்க முடியாதுடா, என்னையவே தான் போட்டு வேலை வாங்கிட்டு இருக்க. ஏன்னா அங்கே ஜின்னா வந்து ஒரு ஸ்மால் ஃபாக்ஸ் கூட வந்து சண்டை கட்டிகிட்டு இருப்பான். அப்படி சண்டை கட்டிகிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு என்ன சொல்கிற, நான் ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி அவனுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு ஜின்னா வந்துட்டு ஆமாம் ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது, நீ வேலையாக செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரி பின்னாடி வேறு அட்டாக் வந்து பாரு, அதை டாஜ் பண்ணு அப்படின்னு சொல்லும் போது பின்னாடி வந்து ஒரு பெரிய அட்டாக் வந்துட்டு இருக்கும். இது வந்து டாஜ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறக்குள்ள அது வந்து பக்கத்தில் வந்து ஹீரோ வந்து அந்த சீல்டை வச்சு பிளாக் பண்ணுறாரு அந்த ஹெல் ஃபயரை. அப்படி பிளாக் பண்ணிவிட்டு இப்போ சொல்லு, நான் என்ன சும்மாவா சுற்றிட்டு இருக்கேன், இதை க இது இருந்தால் தான் வந்து இந்த டஞ்சனையும் வந்து கிளியர் பண்ண முடியும், இப்போதைக்கு அந்த ஹெல் ஃபயரை வந்து எதிர்த்து போராட்டத்துக்கு இருக்கிற ஒரே ஐட்டம் இந்த சீல்டு தான் அப்படின்னு சொல்லி அந்த சீல்டோட ஆர்டி அந்த ஆர்டிஃபேக்ட்ஸோட அந்த ஸ்கில்ஸ்லாம் வந்து காட்டுறாங்க. இது வந்து ஒரு லெஜெண்டரி சீல்டு, இது வந்து எந்த பொருள்னாலுமே வந்து டேமேஜே பண்ண முடியாது, இது வந்து அப்சல்யூட் டிஃபென்ஸை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்க ஜின்னா வந்துட்டு நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், உன்னை போய் யாராவது சொல்லுவாங்களா, நான் சொல்கிறத சீரியஸாக வச்சு நினச்சிக்காதப்பா அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்டால் அவன் சொல்லி சமாளிச்சுட்டு இருக்க. அதே சமயத்தில் வந்து இந்த சைட்லேருந்து இன்னொரு அட்டாக் வருது. இவங்க வந்துட்டு என்னடா இன்னொரு அட்டாக் வருதுன்ட்டு ரெண்டு பேருமே தப்பிச்சிருவாங்க. தப்பிச்சதுக்கப்புறம் அந்த ஜின்னா வந்துட்டு இது சென்ஸு இது வந்து சென்சிவே மேக் பண்ணலையே, ஒரே ஒரு ஹெல்ஃப் அந்த ஹெல் ஹவுண்டு தான் இருக்குது, அந்த வேட்டை நாய் தான் இருக்குது, அதுவும் நமக்கு முன்னாடி தான் இருக்குது, ஆனால் இது ஏன் பின்னாடி இந்த அட்டாக் வருது அப்படின்னு சொல்லி பின்னாடி பார்த்தா அங்கே இன்னொரு நாய் இருக்கும். ஹீரோ வந்துட்டு அந்த ஐஸ் ஆஃப் ஆனிபஸ் ஸ்கில்லை யூஸ் பண்ணி ஏற்கனவே பார்த்துருப்பாரு. இந்த மாதிரி அவங்களால ஏன் வந்து இந்த ஷீல்டு வச்சுமே வந்து இந்த டஞ்சன் வந்து கிளியர் பண்ண முடியல, இந்த மாதிரி ஏற்கனவே வந்து அங்கே ஒன்று இருக்கிறதா ஒரு ரீசன். அப்படி ஹீரோ பார்த்துட்டு இங்கே ரெண்டு இருக்குது, அதனால் ஜாக்கிரதையா இரு, இந்த அந்த ஷீல்டை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து அந்த ஷீல்டை வந்து ஜின்னா கிட்ட கொடுத்துருவார். கொடுத்ததுக்கப்புறம் வந்துட்டு எப்பா இப்போ ரெண்டுன்னா இருக்குது, ஆனால் ஷீல்டு ஒன்று தானே இருக்குது, இப்போ நீ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி ஹீரோ கிட்ட திரும்பி பார்க்குறப்போ ஹீரோ வந்து அங்கே இருக்க மாட்டார். எங்கடா அவன் போனா சொல்ல ஹீரோ வந்து அங்கே ஓடிக்கிட்டு இருப்பார். அப்புறம் ஜின்னா வந்துட்டு டேய் எங்கடா ஓடிட்டு இருக்கா, என்னை மட்டும் தனியாக மாட்ட வச்சுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் நான் என்ன வேணா சொல்கிறேன், நீ வந்து கொஞ்ச நேரத்துக்கு சமாளி, நான் வந்து ஏதாவது ஒரு பேக்கப் பிளானோட வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அங்கேருந்து வேகமாக வந்து அங்கே இருக்கிற சின்ன ஸ்மால் ஃபாக்ஸ் எல்லாத்தையும் வந்து போட்டு தள்ளுறதுக்கு போயிட்டுருப்பார். ஏன்னா அந்த இடத்த நோக்கி வந்து நிறைய ஸ்மால் ஃபாக்ஸஸ் வந்து வர ஆரம்பிச்சிரும் அந்த சவுண்டு கேட்டோன்னையுமே இருந்துட்டு. அதுக்கப்புறம் ஹீரோ வந்து இப்படி கொன்னுக்கிட்டே போகிற கொன்னுட்டே போகும்போது இந்த மாதிரி நான் வந்து இந்த ஹெல் ஹவுண்டோட அட்டாக்கோட பேட்டர்ன் வந்து கொஞ்சம் கூட வந்து மாறல, நான் வந்து எயித்து ஃப்ளோரில் என்னோடய பாஸ்ட் லைஃப்பில் வந்து இது வேட்டையாடினேன், ஆனால் அப்போ வந்து பாஸ் மான்ஸ்டராக இருந்தது வந்து வேறு ஒரு ஹெல் ஹவுண்ட் தான், இதெல்லாம் அதோட மினியன்ஸ் மாதிரி தான். அப்போ நான் அந்த மாதிரி ஹெல் ஹவுண்டை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு அணத்தை என் கையாலேயே கொண்டிருப்பேன், இந்த ரெண்டு ஒன்று இந்த ரெண்டு அண்ணா ஒன்று எனக்கு அவ்வளோ பெருசில்லை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்க இப்போ சீன் அங்கே கட்டாது கீஸ். அங்கே கரெக்டாக இப்போ டஞ்சன் கீழே தான் போகுது.
டஞ்சனுக்கு வெளியில் அந்த ஃபினாக்ஸ் ஸ்கில்லுக்கு தான் போகுது. ஃபினாக்ஸ் ஸ்கில்லில் வந்து யாங் பார்க் இருந்துட்டு ஒரு விஷயத்தை அப்படியே கேட்டுட்டு அவன் ஸ்டன் ஆகி போய் நின்றுட்டு, அப்போ நீ சொல்கிறது உண்மையாக செக்ரட்டரி, இது வந்து உனக்கு வந்தது கன்ஃபர்மேஷனாக உனக்கு கன்ஃபார்மாக தெரியுமா இது உண்மையாக அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அந்த செக்ரட்டரி இருந்துட்டு உண்மைதான் சார், இந்த மாதிரி வந்து கிம் வந்து அலைவாக உயிரோடு தான் இருக்கான், அவன் வந்து இந்த மாதிரி லெட்டர் அனுப்பிச்சிருக்கான் சார் அப்படின்னு சொல்லும்போது அவனுக்கு ஒன்றுமே புரியுது. சரி அந்த லெட்டர் கொடு நான் படிச்சுட்டு தரேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி ஹீரோ வந்து அந்த லெட்டரில் வந்து எழுதி வச்சிருப்பார், இந்த மாதிரி வந்து நான் டெரரிஸ்ட் ஜாப்பனீஸ் டெரரிஸ்டால் வந்து அட்டாக் செய்யப்பட்டேன், இப்போதைக்கு வந்து நான் வந்து அங்கேயே உயிரோடு இருக்க என்னோடய டெத்தை வந்து ஃபேக் பண்ணிட்டேன், அப்போ தான் வந்து எனக்கு வந்து கொஞ்சமாவது த்ரெட் இருக்காதுன்னு சொல்லி இப்போ நான் வந்து எப்படியாவது இந்த நாட்டிலேருந்து தப்பிச்சு நான் அந்த நாட்டுக்கு வரணும், நான் வந்து எல்லா விவரத்தையும் வந்து நேரில் வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன் சார் அப்படின்னு எழுதிட்டு அப்புறம் கீழே வந்து ஒரு எக்ஸ்ட்ரா எழுதியிருப்பார். இந்த மாதிரி நான் கண்ட்ரி டு கண்ட்ரி பார்டர் விட்டு பார்டர் வரங்காட்டி வந்து எனக்கு வந்து கொஞ்சம் உங்கள் ஹெல்ப் தேவைப்படுது, ஏன்னா வந்து என்னால் வந்து டேரெக்டாக வந்து அங்கேருந்து என்னால் இங்கே வர முடியாது, கொஞ்சம் பணம் எனக்கு தேவைப்படுது, நீங்கள் அக்கௌண்ட்டில் மட்டும் அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவன் வந்து இந்த அக்கௌண்ட் நம்பர் கொடுத்து எழுதியிருப்பான். அதுக்கப்புறம் இந்த யாங் பார்க் வந்துட்டு பார்த்துட்டு சிரிக்கிறான். சிரிச்சுட்டு ஓ அப்போது உண்மையாகவே இந்த நாய் வந்து உயிரோடு தான் இருக்கானா, இவன் வந்து ஆள் இல்லாத க கடல்லையே விட்டாலும் கூட அவன் வந்துடுவான் போல், சரி செக்ரட்டரி நீ வந்து அவன் கேட்டதை பண்ணி கொடு அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அந்த செக்ரட்டரி இருந்துட்டு, ஆனால் சார் இது வந்து உங்களுக்கு சரியாப்படுதா, இவன் பண்ணுற பிஹேவியர் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு வந்து சஸ்பீஷியஸ் வந்து க்ரியேட் பண்ணுது, இவனை வந்து நீங்கள் உண்மையாகவே நம்புறீங்களா பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லும்போது யாங் பார்க் வந்துட்டு நான் வந்து இவனை வந்து ஆரம்பத்துலேருந்தே நம்பலை, இவன் வந்து நான் ஜஸ்ட்டு பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு டூலாக தான் வந்து இவனை பயன்படுத்திக்கிட்டேன், அதனால இது ஃப்ரீயாக விடு, அவன் நேரில் வந்ததுக்கப்புறம் இவனை நான் நேரில் நல்லா விசாரிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இப்போ சீனங்கட்டி அந்த டஞ்சனுக்குள்ளே தான் கைஸ் போகுது. அந்த டஞ்சனுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஹீரோ வந்து அந்த ஹெல் ஹவுண்ட் அந்த மினியன்ஸ் எல்லாத்தையும் வந்து ஹீரோ ஈஸியாக போட்டு தள்ளிட்டு இருக்காரு. சின்ன பாட்டு ஷாக் ஆகிட்டு இருப்பான். இவனை வந்து நான் அசால்ட்டாக நினச்சேன், ஆனால் இவனுக்கு வந்து ஏற்கனவே இதோட அட்டான் அட்டாக் பேட்டர்ன் தெரிஞ்ச மாதிரி வந்து டாஜ் பண்ணுறான். ஏர் என்னதான் பவர்ஃபுல்லான ஹெல் ஃபயராக இருந்தாலும் கூட இதை நம்ம டாஜ் பண்ணிட்டோம்னா வந்து இது நம்ம அந்தளவுக்கு வந்து இது யூஸ் கிடையாது. ஒரு வகையில் இது வந்து இவன் எல்லாத்தையும் வந்து டேக் டவுன் பண்ணிட்டான். அப்படியே பேசிட்டு வந்து ஹீரோ வந்து அங்கே இருக்கிற ஒரு ஹெல் ஹவுண்ட் வந்து போட்டு தள்ளிடுவார். இப்போ மிச்சம் இருக்கிறது ஒரே ஹெல் ஹவுண்டு தான். ஹீரோ வந்துட்டு இந்த உணர்ச்சிகள், இந்த அனுபவம், இந்த ஃபீலிங்கெல்லாம் வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிகிட்டு இருக்க, இப்போது ஹீரோ வந்து சரி சரி இன்னும் ஒன்று தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அவர் இன்வென்ட்ரிலேருந்து பூரா வந்து ஸ்பியர் ஸ்பியராக வைக்கிறார். அதாவது போன் ஸ்பியர். அந்த பேபி ட்ராகன் வந்து ஹீரோ பொறுத்தலனார்ல போன டஞ்சனில், அந்த டஞ்சனில் இருக்கிற அந்த அந்த ட்ராகனோட எலும்பு கூட தான் வந்து ஹீரோ வந்து அந்த ஸ்கில்லை யூஸ் பண்ணி அவர் வந்து கிராஃப்ட் பண்ணி வச்சுருப்பார் போன் ஸ்பியர். இதுக்கு வந்து இருக்கிறதெல்லாமே வந்து கொஞ்சம் இப்போ ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஹீரோவுக்கு பின்னாடி வந்து நிறைய எண்ணம் இருக்கும். இப்போ ஹீரோ வந்துட்டு சரி ரெண்டாவது இப்போ இன்னும் ஒன்று தான் பாக்கி இருக்குது, இதை போட்டு தள்ளுறதுக்கு வந்து நான் ரெடி அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிகிட்டு இருக்க, இதோடய இந்த இடத்துலேயே வந்து இந்த பாட்டு முடியுது கைஸ். வெல் கைஸ், இந்த பாட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், ஏன்னா இதில் வந்து ஃபுல்லாக ஆக்ஷன் மட்டும்தான் இருந்திருக்கும். நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணலாம் கைஸ். அது வரைக்கும் bye guys. Like and share subscribe பண்ணுங்கள். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணுறோம். அது வரைக்கும் பை கைஸ்.